Meenakshi Ponnunga serial June பத்தொம்போது இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. யாருக்கு யார் மருமக அப்படின்னு கோகிலாமா திட்டிகிட்ருக்காங்க. உடனே வெற்றி, யமுனா, கார்த்திக் சார் ரெண்டு பேரும் உள்ளே போங்க, சக்தி உள்ளே கூட்டிகிட்டு போ, எதாக இருந்தாலும் உள்ளே போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி சொல்லவும், என்னத்தை உள்ளே போய் பேசுறது அப்படின்னு கோகிலாமா திருப்ப கேட்குறாங்க. உள்ளே போய் பேசிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தியும் வெற்றியும் யமுனாவையும் கார்த்திக் சாரையும் உள்ளே கூப்பிடுறாங்க. அக்கா வலது காலில் எடுத்து வச்சு வா அப்படிங்கிறாங்க சக்தி. நினச்சதை சாதிச்சிட்டோம், வீட்டுக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னு யோசிக்கிறீங்களே எல்லாரும், அவ்வளோ சீக்கிரம் தோக்குற வேலை இந்த கோகிலா. ஏமா பஞ்சாயத்து வரைக்கும் போய் அசிங்கப்பட்டது போதாதா? ஏற்கனவே ஊருக்குள்ளே எல்லாரும் பணத்துக்கும் நகைக்கும் ஆசைப்படுறதா எல்லாரும் சொல்கிறாங்க. காலேஜ்லேயே என் காது பட எல்லாரும் பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்கும்போது என் ரொம்ப அசிங்கமாக இருக்குமா? எல்லா பிரச்சனையும் போதுமா, எங்களை கொஞ்சம் வாழ விடுங்க அப்படிங்கிறாங்க கார்த்திக். ஒரு நாள் பொண்டாட்டி வீட்டில் சாப்பிட்டதுக்கே இவ்வளோ வாய் வந்துருச்சா உனக்கு? இதெல்லாம் இப்படி பேசணும்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாளா உன் பொண்டாட்டி அப்படிங்கவும் கோகிலாமா, அம்மா ஏம்மா அப்படிங்கிறாங்க கார்த்திக். இவ தான் உன் பொண்டாட்டின்னு நீ முடிவு பண்ணிட்டேன்னா அது உன் இஷ்டம். ஆனால் இவங்க எல்லாரையும் இன்னொரு ஐம்பது பவுன் போட சொல்லு, அப்போ பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க கோகிலாமா. என்ன இன்னொரு ஐம்பது பவுனா சக்தி அப்படிங்கவும், என்னம்மா இதுக்கே வாயை பொளக்குற, நான் இன்னும் முடிக்கலையே, இன்னும் இருக்கே. கார்த்திக் இன்னொரு பத்து லட்சம் சேர்த்து கொடுக்க சொல்லு அப்படிங்கிறாங்க கோகிலாமா. சக்தி வாங்க நம்ம போகலாம், எனக்கு இங்கே இருக்கவே அசிங்கமாக இருக்குது அப்படிங்கிறாங்க யமுனா. யமுனா இருங்க, இன்னொரு பத்து லட்சமும் ஐம்பது பவுன் நகையும் கொடுத்தா யமுனாவை பிடிச்சிருமா உங்களுக்கு, சொல்லுங்க அப்படின்னு வெற்றி கேட்கவும், அப்பவும் இவளை எனக்கு பிடிக்காது, ஆனால் பஞ்சாயத்தில் உங்களால் நான் பட்ட அவமானத்துக்கு அபராதம் அப்படிங்கிறாங்க கோகிலாமா. இல்லை எனக்கு புரியல, யார் உங்களை அவமானப்படுத்துனாங்க? நீங்களா அவமானப்பட்டீங்க, அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது வெற்றி அப்படிங்கவும், ஏய் நீ யாருடா நாட்டாம பண்ணுறதுக்கு, நீ முதல்ல இங்கேருந்து வெளியே போ அப்படிங்கிறாங்க கோகிலாமா. கார்த்திக்கோட அப்பாவும் வெற்றியை வெளியே போக சொல்கிறாங்க. உடனே கார்த்திக்கும் வெற்றி நீங்கள் போங்க வெற்றி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியெல்லாம் போக முடியாதுங்க, யமுனாவை ஏற்றுக்கிறேன்னு சொல்ல சொல்லுங்கள், நான் போகிறேன். பார்த்தீங்களா ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி என்ன கார்த்திக் சார் உங்கள் அம்மாவுக்கு பணப்பிசாசு பிடிச்சிருக்கு? பணத்தை என்ன சோறாக்கி வடித்தா சாப்பிட போகிறாங்க? எனக்கு நிஜமாவே புரியாதுங்கிறாரு வெற்றி. புரியாதுடா, நான் பட்ட அவமானம் உனக்கு புரியாதுடா. காலேஜ் ப்ரொஃபஸர்டா என் புள்ள, ஆனால் ஊருக்கு பயந்து ஒரு மிஸ்காரியை கல்யாணம் பண்ணி வச்சுருக்கேன். ஏன் மிஸ்காரங்கன்னா அவ்வளோ இலக்காரமாக உங்களுக்கு அப்படிங்கிறாங்க யமுனா.
ஏய் நீ பேசாத, உன்னால தான் எல்லா பிரச்சனையும் அப்படிங்கிறாங்க கோகிலாமா. கார்த்திக் சார் உங்கள் அம்மா ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாரு வெற்றி. நீங்கள் கிளம்புங்க நான் பார்த்துக்கிறேன். ஏய் என்ன என் பையனையே எனக்கு எதிராக திருப்பி விட பார்க்குறியா நீ? இன்னும் ஐம்பது பவுன் நகையும் பத்து லட்சம் கேஷும் வராமல் என் பையனை இவளோட சேர்ந்து வாழ விட மாட்டேன்டா. என்னை பண பிசாசுனே வச்சுக்கோ. என்ன பண்ணுவ நீ, என்ன பண்ணுவ அப்படிங்கிறாங்க கோகிலம்மா. என்ன கார்த்திக் சார் இப்படி பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கவும், வெற்றி நான் பார்த்துக்கிற வெற்றி. எப்படி நாங்கள்லாம் போனதுக்கப்புறம் உங்கள் அம்மாட்ட கெஞ்சிட்ருப்பீங்களா? இவங்களுக்கெல்லாம் ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கும். என்னடா ஷாக் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு கேட்கவும், வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி விசில் அடிக்கிறாரு. கரெக்டாக ரெண்டு லேடி போலீஸ் வந்து நிற்கிறாங்க. ஏய் என்ன ரொம்ப வாய் நீளுது, நீ கேட்குறதே வரதட்சணை, அப்படியே ரெண்டு விட்டன் வச்சுக்கோ அப்படிங்கிறாங்க அந்த போலீஸ். காது செவில் பிஞ்சிரும் அப்படிங்கிறாங்க கோகிலாமாவை. என்ன கோகிலாமா இவ்வளோ நேரம் மூச்சு விடாமல் பேசுனீங்க, இப்போ மூச்சு விட முடியாமல் நிற்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிறாரு வெற்றி. நாங்கள்லாம் சொந்தக்காரங்க, சும்மா அப்படியே பேசிகிட்டு இருந்தோம். பஞ்சாயத்துலேயே தீர்ப்பு சொன்னதுக்கப்புறம் நான் யமுனாவை ஏற்றுக்காமல் இருப்பேனா அப்படிங்கிறாங்க கோகிலாமா. நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லவும், ஏய் என்ன நீ போனா போங்கிறதுக்கும் வானா வர்றதுக்கும் நான் என்ன உன் வீட்டு வேலைக்காரியா? மேடம் எனக்கு நையா பைசா வேண்டாம் மேடம், இந்த பொண்ணு யமுனாவை நான் ஏற்றுக்கிறேன், முழு மனசோடு ஏற்றுக்கிறேன், கொஞ்சம் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. எதாக இருந்தாலும் ஸ்டேஷனில் போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோகிலாமா அவங்க ஹஸ்பண்ட் அப்புறம் கார்த்திக் மூணு பேர்த்தையும் கூட்டிகிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. ஏ வெற்றி என்னடா பண்ணி வச்சிருக்க நீ? எதாக இருந்தாலும் எக்ஸ்ட்ரீம் லெவலில் தான் செய்வியா? குடும்ப விஷயம் போலீஸ் வரைக்கும் போச்சுன்னா அது யமுனாக்காக்கு தான்டா கஷ்டம் அப்படிங்கவும் சக்தி, சரி விடு, ஒரு தடவை போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வந்தால் தான் இவங்களுக்கெல்லாம் அறிவு வரும், அம்மாவுக்கு தெரிஞ்சால் கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறாங்க யமுனா. ஏய் இதெல்லாம் நீங்கள் அம்மாட்ட சொல்லி வைக்காதீங்க, கேட்டால் அவங்க வெளியே போயிருக்காங்கன்னு சொல்லுங்கள், நாங்கள் தனியாக தான் இருக்கணும், அதனால தான் இங்கேயே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லுங்கள், நான் போய் ஸ்டேஷனில் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு வெற்றி. போலீஸ் ஸ்டேஷன் போயிடுறாங்க. மேடம் லத்தி எதுக்கு அப்படின்னு கேட்கவும், வரதட்சணை கேட்குறியா, வரதட்சணை நீ கேட்டதுக்கு மேலே நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க போகிறாங்க கோகிலாமாவையும் கார்த்திக்கையும். சொசைட்டியில் நான் பெரிய பிஸ்னஸ் மேன் அப்படிங்கிறாரு கார்த்திக்கோட அப்பா. ஏன் வெற்றி அம்மாவை அடிப்பாங்களா அப்படின்னு கார்த்திக் வெளியே வந்து கேட்கவும், ஆமாம் அடிப்பாங்க, முதல்ல ஒரு நாற்பது பவுன் கேட்டீங்க சரி, அதுக்கப்புறம் திரும்பவும் ஒரு நாற்பது பவுன் கேட்குறீங்க அப்படின்னு வெற்றி சொல்லவும், அம்மா பாவம் வெற்றி அப்படிங்கிறாரு கார்த்திக். அப்போ யமுனா பாவம் இல்லையா? பாவம் தான், ஆனால் அம்மாவை அடிப்பாங்களா அப்படின்னு கார்த்திக் கேட்கவும், ஆமாம் அடிப்பாங்க லைட்டாக அப்படிங்கிறாரு வெற்றி. கோகிலா அம்மாவையும் அவங்க ஹஸ்பண்டையும் உள்ளே வெளுத்து வாங்குறாங்க அடி. ஐயோ மேடம் எனக்கு நெஞ்சு வலி இருக்குது அப்படிங்கிறாங்க கோகிலம்மா. அப்போ நெஞ்சு மட்டும் விட்டுட்டு மீதி எல்லா இடத்துலையும் அடிக்கிறேன் அப்படிங்கிறாங்க போலீஸ். என்ன வெற்றி அப்பாவையும் அடிப்பாங்களா அப்படின்னு கார்த்திக் திரும்பவும் கேட்குறாங்க.
ஏன்னா அப்பா சொசைட்டியில் பெரிய ஆள் அப்படிங்கவும் ஆமாம் அடிப்பாங்க லைட்டாக அப்படிங்கிறாங்க வெற்றி. சக்தியும் யமுனாவும் வீட்டில் பேசிகிட்ருக்காங்க. போய் இவ்வளோ நேரம் ஆச்சு இன்னும் காணோம் அப்படிங்கிறவும் அதான்க்கா எனக்கும் பயமாக இருக்குது, அம்மா கேட்டால் என்ன சொல்கிறது அப்படிங்கிறாங்க சக்தி. வெறும் வாய் வார்த்தைன்னா பரவாயில்ல, போலீஸ் ஏதாவது அடிச்சிருவாங்களோ, கார்த்திக் வேற ரொம்ப பயந்த சுபாவம் உடையவர் அப்படிங்கவும் வெற்றி இப்படி பண்ணுவான்னு எனக்கு தெரியாதுக்கா அப்படிங்கிறாங்க சக்தி. அவங்க திரும்பவும் ஐம்பது பவுன் கேட்கும்போது நாலு அறை அறைய மாட்டாங்களா யாராச்சும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் போலீஸ் வந்து நின்னதுமே ரொம்ப பயம் வந்துருச்சு. என்ன வேணா நடக்கட்டும், ஆனால் போலீஸ் மட்டும் அவங்கள அடிக்காமல் பார்த்துக்கோ கடவுளே அப்படிங்கிறாங்க யமுனா. போலீஸ் வந்து கார்த்திக்கையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. வெற்றி என்னையும் அடிப்பாங்களா அப்படின்னு கேட்கவும் லைட்டாக அப்படிங்கிறாங்க வெற்றி. கார்த்திக் உள்ளே போனதுமே உடனே கோகிலாமா, மேடம் மேடம் என் பையன் ப்ரொஃபஸர், அதனால அவரை அடிக்காதீங்க மேடம் அப்படிங்கிறாங்க கோகிலாமா. அப்போ ப்ரொஃபஸர்னா வரதட்சணை கேட்கலாமா? என்ன அடிச்சிங்க நான் பொறுத்துக்கிட்டேன், என் ஹஸ்பண்ட் அடிச்சிங்க பொறுத்துக்கிட்டேன், ஆனால் என் பையன் மேலே மட்டும் கை வச்சிங்க வெற்றி உங்களை சும்மா விட மாட்டான், ஸ்டேஷனே உண்டு இல்லைன்னு பண்ணிடுவான் அப்படிங்கிறாங்க கோகிலாமா. உங்களை அடிக்க சொன்னதே வெற்றி தம்பி தான். நீ பேச பேச அமைதியாக இருந்தல்ல, எனக்கு இந்த அடி வேணுமா, உன் பேச்சை கேட்டு போயிட்டு இருந்தேன்ல, எனக்கு நல்லா வேணுமா அப்படிங்கவும் ஏன்டா இப்படி பேசுகிற அப்படிங்கிறாங்க கோகிலாமா. மூணு பேரும் வரதட்சணை கேட்க மாட்டேன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு போங்க, இதுக்கு மேலே ஏதாவது இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சு தொலைச்சிருவேன் தொலைச்சவங்களெல்லாம், அப்புறம் ஜெயிலில் தள்ளி கழுத்திங்க வச்சிருவேன் அப்படின்னு போலீஸ் வந்து மிரட்டவும் எல்லாரும் சைன் பண்ணி கொடுத்துட்றாங்க. வெளியே வந்து வெற்றி, இங்கே நடந்த விஷயம் நம்மளுக்குள்ளேயே இருக்கட்டும், யார்கிட்டேயும் சொல்லிடாத அப்படின்னு கேட்குறவங்க. நான் ஏன் சொல்ல போகிறேன், எனக்கு யமுனாவும் கார்த்திக் சாரும் சந்தோஷமாக இருக்கணும் அவ்வளோதான் அப்படிங்கிறாரு வெற்றி. எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஏன் மருமகளே வாசலே நிற்கிறேன், எதாக இருந்தாலும் உள்ளே போய் பேசிக்கலாம் வா வா அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவை உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. உடனே சக்தி வெற்றியை பார்த்து, ஏய் அங்கே போய் என்னடா பண்ணி வச்ச, என்னமோ பண்ண, உனக்கு என்ன, கோகிலம்மா வாயாலேயே யமுனாவை எப்படி கூப்பிட்டாங்க பார்த்தல அப்படிங்கிறாரு வெற்றி. அவங்க அப்படி கூப்பிட்றதாண்டா பயமாக இருக்குது, என்ன பண்ணி வச்ச சொல்லு. சொல்ல மாட்டேனே, என்ன பண்ணுவ அப்படிங்கிறாரு வெற்றி. நீ மட்டும் சொல்லலை நான் ராட்சசியாக மாறிடுவேன் அப்படிங்கிறாங்க சக்தி. அது வந்து ஸ்டேஷனில் ஸ்டேஷனில் அப்படின்ட்டே இருக்காரு வெற்றி. என்னன்னு சொல்லுடா அப்படிங்கிறாங்க சக்தி. சொல்ல மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு போன்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. என்னம்மா எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கீங்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு மீனாட்சி அம்மா கேட்கவும், என்னங்க பிரச்சனை, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறாங்க கோகிலம்மா. பிரச்சனை இருந்தால் தான் உங்கள் வீட்டுக்கு வரணுமா என்ன அப்படின்னு கோகிலம்மா கேட்கவும், இல்லைம்மா இன்றைக்கி யமுனாவும் கார்த்திக் தம்பியும் வீட்டுக்கு வந்திருந்தாங்க, அதான் கேட்டேன் அப்படிங்கிறாங்க. நாங்கள் ஹாஸ்பிட்டல் போக வேண்டியது இருந்தது, அதனால தான் பொண்ணும் மாப்பிள்ளையும் உங்கள் வீட்லேயே இருக்கட்டும்னு நினச்சோம், அதாங்க. அப்படி தானே கார்த்திக் அப்படிங்கிறாங்க கோகிலம்மா. ஆமாம் ஆமான்னு தலையாட்டுறாங்க கார்த்திக்கும். அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறாங்க மீனாட்சி அம்மா. ஆமாம்மா நாங்களும் இதை ரொம்ப லேட்டாக தான் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க கோகிலம்மா. இதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.